காணாமல் போன மூன்று வயது குழந்தையை இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் போலீசார் பத்திரமாக மீட்டாலும் உடல் உறுப்புகளுக்காகத்தான் குழந்தை கடத்தப்பட்டதாக வெளியான தகவல் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டை நரிக்குறவர் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் முத்துப்பாண்டி மனைவி விஜயலட்சுமி கடந்த பதினான்காம் தேதி மாலை தனது மூன்று வயது குழந்தையான சனல்யாவை உடன் வைத்துக் கொண்டு வழக்கம் போல வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது திடீரென குழந்தையை காணவில்லை. இதனை கண்டு திடுக்கிட்ட அவர் உடனடியாக பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அப்பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அப்போது கடற்கரையில் விளையாடிக் கொண்டிருந்த சனல்யாவை மர்ம நபர்கள் இருவர் கடத்திச் சென்றது தெரிய வந்தது. கடத்தல்காரர்கள் குழந்தையை காரைக்காலுக்கு அழைத்துச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது காரைக்கால் பேருந்து நிலையத்தில் இளைஞர் ஒருவர் குழந்தையை தூக்கிச் செல்வது போன்ற காட்சி பதிவாகியிருந்தது. பின்னர் காரைக்காலின் முக்கிய பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது பெண் ஒருவர் ஆட்டோவில் குழந்தையை ஏற்றிக்கொண்டு சென்ற காட்சிகளை போலீசார் கைப்பற்றினர். இந்நிலையில் காரைக்காலில் வைத்து போலீசார் குழந்தையை பத்திரமாக மீட்டனர். போலீசாரால் கைது செய்யப்பட்ட பெண்தான் இந்த கடத்தல் சம்பவத்திற்கு எல்லாம் அஸ்திவாரம் என்றும் குழந்தையை கடத்தி வந்து கொடுத்தால் இரண்டு லட்சம் ரூபாய் தருவதாக கூறி கூலிப்படையை ஏவி விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு அட்வான்ஸாக பத்தாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டுதான் இளைஞர்கள் மூன்று பேர் சேர்ந்து குழந்தையை கடத்தியதாகவும் அதன் பின்னர் புதுச்சேரியில் இருந்து காரைக்காலுக்கு வந்து அந்த பெண்ணிடம் குழந்தையை ஒப்படைத்ததாகவும் சொல்லப்படுகிறது.